தர்மபுரியில் காதலியின் வயிற்றில் கட்டி என நினைத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற காதலனுக்கு அதிர்ச்சி. கட்டி இல்லை, உங்கள் குழந்தை என மருத்துவர் கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தர்மபுரியில் அருண் என்ற இளைஞர் முட்டை பப்ஸ்ல முழு முட்டை இல்லாததால் கடைக்காரருடன் சண்டையிட்டார். இதனால் கடைக்காரர் அருணை செருப்பால் அடித்தது தர்மபுரியில் பரபரப்பை ஏற்படுத்தி.
ஏன் மூஞ்சி சூத்துல விட்ட மாதிரி வச்சிருக்க? புண்டை புண்டை.
தர்மபுரியில் பரபரப்பு. ஓயோவில் காதலியுடன் அறையில் இருந்த இளைஞரை போலீசார் திடீரென கைது செய்தனர்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
கணவர் திடீரென வந்ததால் காதலனுடன் தனியாக இருந்தபோது காதலனுடன் சேர்ந்து கணவரை கொன்ற மனைவி.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், உங்களை நம்பினதே என் தப்பு.
பிரபு என்ற இளைஞர் இணையதளத்தில் பிட்டு படம் பார்த்ததால் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது தமிழக காவல்துறை.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
தர்மபுரியில என்ன விசேஷம்?
தர்மபுரியில பொண்ணுங்க ரொம்ப அழகு.
உம்மால உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணுவேன். பீஸ் பீஸா வெட்டிட வேண்டாம் நாயே.
உன்னை காதலிச்ச நாள்ல இருந்து உனக்காக கண்ணீர் மட்டும் தான் வடிக்கிறேன்.
கண்ணீர் மட்டும் தானா வடிச்ச?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
தர்மபுரியில் காதலித்து ஏமாற்றி உறவுக்கு பின் திருமணம் செய்ய மறுத்த ஆண் பெண்ணின் குடும்பத்தினரால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சோலி முடிச்சு.
என்னடி மயிர் புடிங்கிட்டு இருக்கு?
கோழி மயிறு புடுங்கிட்டு இருக்கேன்டா.
ஓலா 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 ஓலம்மா.